சைவ இலக்கியம் இறைவனை தாயுமானவர் என்று கொண்டாடுகிறது. இறைவனே தாய்க்கு ஒப்பானவனாக இருந்தால்தான் சிறப்புடையவன் என்பதால் இறைவனை தாயுமானவர் என்று சைவம் அழைக்கிறது. இறைவனை தாயுமானவர் என்று வைணவம் சொல்லுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே போய் ஒருவர் கேட்டார், இந்த உலகத்திலேயே நீங்கள் அதிகம் மதிக்கும் நபர் யார்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார், தாய். நீங்கள் மதிக்கும் இரண்டாவது நபர் யார் என்று கேட்டார்கள். என்ன சொன்னார்? தாய். வந்தவன் சும்மா இல்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, நீங்கள் மதிக்கும் மூன்றாவது நபர் யார் என்று கேட்டார். என்ன சொன்னார்? தாய். அப்படியானால் எல்லா சமயங்களும் எல்லா மதங்களும் உயர்ந்த இடத்தில் வைத்து போற்றுகிற உறவு எது? தாய். இறைவன் தாயுமானவர் என்று கொண்டாடப்படுகிறான். ஆனால் நான் இப்போது சொல்கிறேன், எல்லா இலக்கியங்களிலும் எல்லா சமயங்களிலும் எல்லாவற்றிலும் உயர்ந்தவள் தாய் என்று சொல்வது உண்மைதான், அதை ஏற்றுக்கொள்கிறேன். ஆனால் தாயினும் உயர்ந்த ஒன்று இந்த உலகத்தில் உண்டு. தாயினும் உயர்ந்த ஒன்று இந்த உலகத்தில் உண்டு என்றால் அது எது என்று கேட்டால், என் தாய் என் பசி போக்குவாள். சரியா? என் தாய் என் உடலிலே இருக்கிற கழிவை நீக்கி சுத்தம் செய்து என்னை குளிப்பாட்டி அரவணைத்து சீராட்டி என்னை வளர்ப்பாள். என் தாய் எனக்குத்தான் செய்வாளே தவிர எல்லா குழந்தைக்கும் செய்வாளா? செய்வாளா? செய்ய மாட்டா. சாயங்காலம் 4 மணிக்கு ஒரு பள்ளிக்கூடத்தில் மணி அடிக்கிறது. பள்ளிக்கூடத்தின் வாசலில் குழந்தைகளை அழைத்து போவதற்காக 10, 15, 50 பெற்றோர்கள் நிற்கிறார்கள். பெரும்பாலும் அந்த மாலை நேர பள்ளிக்கூடங்களில் குழந்தைகளை அழைத்து போவதற்கு யார் வந்து நிற்பா? அதிகம் தாய்மார்கள் தான் நிற்பார்கள். மணி அடித்து விட்டது. நூற்றுக்கணக்கான குழந்தைகள் வெளியே ஓடி வருகிறார்கள். எத்தனை குழந்தைகள் ஓடி வந்தாலும் தன் குழந்தையை அழைத்து போக வந்திருக்கும் ஒரு தாயின் கண்களில் காட்சி தருவது, அந்த கண்கள் தேடுவது தன் குழந்தையா இன்னொரு குழந்தையா? தன் குழந்தை தான். அப்படியானால் ஒரு குழந்தாய் தன் குழந்தைக்கு உணவு தருவாள், தன் குழந்தையை சீராட்டுவாள், தன் குழந்தையை பாராட்டுவாள். எனவே இந்த உலகில் மனிதர்களுக்கு வாய்த்த உறவில் உயர்ந்தது தாய் என்றால் தாயினும் உயர்ந்த ஒன்று உண்டே, அது எது தெரியுமா? எல்லோருக்கும் உணவு தந்து. யார்? யார்? பூமி. பூமி தாய். எல்லோருக்கும் உணவு தரும் தாய் எது? பூமி தாய். எல்லோருக்கும் உணவு தரும் பூமி தாய் மட்டுமல்ல, எல்லோரும் தின்று செமித்து வெளியேற்றும் கழிவையும் உண்பது யார்? யார்? பூமி தாய். எல்லோரும் இந்த உலகத்தின் அனைத்து நூறு நூறு கோடி மக்களும் உண்பதற்கான உணவு தருகிற ஒரே தாய் பூமி.
இந்த மக்கள் அனைவரும் உண்டு வெளியேற்றுகிற கழிவை உண்டு செரிக்கிறவள் யார்? பூமி தாய். அதை விட சிறப்பு, நாம் வெளியேற்றிய கழிவை உண்டு செரித்து மீண்டும் நாம் உண்ணும் பொருளாக மாற்றி தருபவள் யார்? பூமி தாய். அப்படியானால் உன் தாயை விடவும் என் தாயை விடவும் இந்த உலகத்தில் சிறந்தது எது? பூமி தாய். தலைப்பு அதுதான், தாயினும் சால பரிந்து. தாயினும் சால பரிந்து என்பது பக்தி இலக்கியத்திலே இருந்து எடுத்த வரிதான். ஆனால் தாயினும் சால பரிந்து, இந்த உலகத்தில் எல்லா உயிர்களுக்கும் உணவு தருவது யார்? பூமி. இந்த உலகத்திலே இருக்கிற எல்லா உயிர்களும், எல்லா உயிர்களும் என்று நான் சொன்னால் மனிதர்களை மட்டுமல்ல, மனிதர்களை மட்டுமல்ல, விலங்குகளை. அண்ணாச்சி போற்று வியந்து பாடினாரே, மரங்கள், மரங்கள் உதிர்க்கும் சருகுகளை தின்பது யார்? தின்பது யார்? பூமி. மரங்கள் உதிர்க்கும் சருகுகளை தின்று மீண்டும் கனிகளாக மாற்றி தருவது யார்? பூமி. இந்த தாய் தான் இந்த உலகத்தின் எல்லா உயிர்களுக்கும் உணவளிக்கிறாள். நன்றாக நினைவிலே வைத்துக் கொள்ளுங்கள், இந்த தாயினுடைய உடலிலே இருக்கிற பொருட்கள் ஒன்று சேர்ந்துதான் ஒரு தாயின் கருவறையில் ஒரு உருவாக, ஒரு உடம்பாக மாறுகிறது.